திருமணம் ஆகிய உடனே ஓடி வந்து உதவி செய்த இளம் ஜோடிகள். திருமணம் முடிந்த பின் எந்த நாட்டிற்கு ஹனிமூன் செல்லலாம் என்று யோசித்து வரும் இந்த இளைஞர்களின் மத்தியில் இப்படி ஒரு ஜோடியா? வாங்க பார்க்கலாம். முதியவர்கள் இல்லம் தேடி சென்று உணவளித்து வேட்டி சேலை வழங்கிய இளம் புதுமண ஜோடிகள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை அடுத்த இடைச்சிறுவாய் கிராமத்தை சார்ந்த இடிஎம் பழனிவேல் வாசுகி ஆகியோரின் மகனும் புது மாப்பிள்ளையுமான பிரபாகரன் மற்றும் திட்டக்குடியை சார்ந்த ரவிச்சந்திரன் சரிதா ஆகியோரின் மகளுமான மணப்பெண் காயத்ரி ஆகியோரது திருமணம் திட்டக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்று முடிந்த உடனே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறுபாக்கத்தில் உள்ள வயதான முதியவர்கள் நிறைந்த வள்ளலார் மடத்திற்கு சென்று வயதான முதியவர்களுக்கு அறுசுவை உணவளித்து வேட்டி சேலை வழங்கி முதியவர்களை சந்தோஷப்படுத்தினர். பெருமகிழ்ச்சி அடைந்த முதியவர்கள் மணமக்கள் பிரபாகரன் காயத்ரிக்கு மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பல லட்சங்களை செலவு செய்து திருமணம் செய்யும் இன்றைய காலகட்டத்தில் கூட வயதான முதியவர்களுக்கு உணவளித்து அவர்களின் சந்தோஷத்தை கண்கூடாய் பார்க்கும் இந்த இளம் ஜோடி பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று நாமும் வாழ்த்துவோம்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணுக்குள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசில மணியாட்டம்.